ஓசூரில் பணமோசடி வழக்கில் வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு பதிவு செய்ததற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராக உள்ள வழக்கறிஞர் கனல் கதிரவன் மீது பொய் வழக்கு பதியப்பட்டுள்ளதாக கூறி அதிலிருந்து அவர் பெயரை நீக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகியாக ஓசூரை சேர்ந்த கதிரவன் என்பவர் உள்ள நிலையில் சிலர் அவரது பண்ணை வீட்டில் பணத்தை இரட்டிப்பு செய்து தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இந்த பண மோசடி விவகாரத்தில் வழக்கறிஞர் கதிரவனுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறி முதல் தகவல் அறிக்கையில் அவரது பெயரையும் சேர்த்து வழக்கு பதிவு செய்தனர். இதனை கண்டிக்கும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் பாமகவினர் உள்ளிட்டோர் காவல்துறையின் இந்த நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பண மோசடி வழக்கில் சற்றும் தொடர்பில்லாத தங்கள் வழக்கறிஞர் மீது பொய்யான புகாரின் பேரில் பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறி அவரது பெயரை இந்த வழக்கிலிருந்து நீக்க வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தி அவர்களிடம் பேசிய வழக்கறிஞர் பாலு தெரிவிக்கையில், இந்த வழக்கு விவகாரத்தில் குற்றச் சம்பவம் நடைபெற்ற இடம் வழக்கறிஞருக்கு சொந்தமான இடம் என்பதால் மட்டுமே வழக்கறிஞர் பெயரை சேர்த்துள்ளனர். மேலும் இதில் வழக்கறிஞருக்கும் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது உறுதி. ஆகவே இந்த வழக்கில் இருந்து அவரது பெயரை நீக்கி அவரை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்குகளை போடுவதையே காவல்துறையினர் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். காவல்துறையும் நீதித்துறையும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதே ஆரோக்கியமானது என்பதால் இது போன்ற பொய் வழக்குகளை பதிவு செய்வதை காவல்துறையினர் தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஓசூர் பகுதியில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கறிஞராக பணியாற்றி ஓசூர் நீதிமன்றத்தில் 7 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கறிஞர் சங்க செயலாளராகவும் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினுடைய மாநில IT wing செயலாளராகவும் கீழமை நீதிமன்ற கூட்டமைப்பினுடைய மாநில துணைத் தலைவராகவும் பணியாற்றி வரக்கூடிய அன்பிற்குரிய வழக்கறிஞர் கனல் கதிரவன் மீது காவல்துறையினர் தொடர்ந்த பொய் வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் விடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நடைபெற்ற அந்த குற்ற நிகழ்விற்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் எந்த துளியளவும் தொடர்பில்லாத கனல் கதிரவன் மீது பொய் வழக்கை காவல்துறையினர் போட்டிருக்கிறார்கள். அந்த குற்ற நிகழ்வு நடைபெற்ற இடம் வழக்கறிஞர் கனல் கதிரவனுடைய இடமாக இருக்கிறது என்பதற்காகவே இந்த வழக்கில் அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். குற்ற நிகழ்வு நடந்தபோது அவர் இந்த ஊரில் இல்லை, பெங்களூரில் தன்னுடைய மனைவிக்கு மருத்துவ சேவை செய்து வந்திருக்கிறார். ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர் அன்பிற்குரிய வழக்கறிஞர் கனல் கதிரவன் அவர்கள். காவல்துறையினர் இந்த குற்ற நிகழ்வு பெரும் குற்றம் என்பதனால் உடனடியாக குற்ற நிகழ்வு நடைபெற்ற அந்த இடத்தினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய கதிரவன் மீதும் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அது விசாரிக்கப்படுகின்ற பொழுது அந்த குற்றவாளிகளுக்கும் அந்த குற்ற நிகழ்விற்கும் கதிரவனுக்கும் தொடர்பில்லை என்பது காவல்துறையினருக்கு தெரிய வருகிறது. எனவே இதனுடைய நியாயத்தை உணர்ந்து வழக்கறிஞர் கனல் கதிரவனை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் மீது இது போன்ற பொய் வழக்குகள் பதிவு செய்வதை காவல்துறையினர் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சாதாரணமாக தவறு நடத்தக்கூடிய குற்ற நிகழ்வில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்களை நாங்களே தண்டிக்கிறோம். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் இதுவரையில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை நாங்கள் அவர்கள் பணியை, அவருடைய பதிவை நீக்கம் செய்கிறோம். பல்வேறு தண்டனைகளை வழங்குகிறோம். காவல்துறையினர் கொடுக்கக்கூடிய புகார்கள் மீது கூட நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். எனவே இது போன்ற சூழலில் காவல்துறையினர் வழக்கறிஞர்கள் மீது இது போன்ற பொய்யான வழக்குகளை பதிவு செய்வதை தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் இணைந்து பணியாற்றுவதுதான் நீதிமன்றத்திற்கும் நீதி பரிபாலனத்திற்கும் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் துணையாக இருக்கும், உதவியாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நீண்ட காலமாக எனக்கு தெரிந்தவர். நிச்சயமாக இதனுடைய நியாயத்தை உணர்ந்து கனல் கதிரவனை அந்த வழக்கிலிருந்து விடுவிப்பார் என்று நான் இந்த நேரத்தில் நம்புகிறேன். இல்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்துவோம். தமிழகம் முழுவதும் இதற்காக கீழமை நீதிமன்றங்களில் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதெல்லாம் அந்த வழக்கறிஞர் சங்கங்கள் முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சூழல் ஏற்படாமல் இந்த வழக்கிலிருந்து கனல் கதிரவனை விடுவிக்க வேண்டுமாய் உங்கள் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
வல்லவன் மீது பொய் வழக்கு போடுவது, வல்லவன் மீது பொய் வழக்கு போடுவது நியாயம்தானா? நியாயம்தானா? காவல்துறையே, காவல்துறையே, கஞ்சா விற்கிறவன் இருக்கிறான், எல்லாம் முள்ள மாதிரி இருக்கிறான், அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா? நியாயம் உள்ளவனும் நியாயத்தை தட்டி கேட்கிறவனும் தான் தெரியுதா?
நியாயத்தை தட்டி கேட்கிறவன் தான் தெரியுதா? எப்படி காவல்துறையை உங்களை எதையும் கேட்க கூடாதா? கேட்டால் கேட்டால் பொய் வழக்கு போடுவீங்களா? விடமாட்டோம், இனி விடமாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் விடமாட்டோம். நீங்கள் காவல்துறையா காவல்துறையா அல்லது மற்றவர்களுடைய ஏவல் துறையா? போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே. உடனே உடனே வாபஸ் வாங்கு, உடனே வாபஸ் வாங்கு. கனல் கதிரவன் மீது பொய் வழக்கு போட்ட வழக்கை வாபஸ் வாங்கு. விடமாட்டோம், நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம். போராடுவோம், நாங்கள் போராடுவோம். பாமக வழக்கறிஞருக்காக போராடுவோம். எங்களுக்காக குரல் கொடுத்தவர், எங்களுக்காக குரல் கொடுத்தவர். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாபஸ் பெறு. காவல்துறையே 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 காவல்துறையே, கஞ்சா விற்பவனை விட்டுவிட்டு, கஞ்சா விற்பவனை விட்டுவிட்டு நீதி கேட்கும் கதிரவன் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெறு. நாம் கண்டிக்கிறோம். காவல்துறையின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம். காவல்துறையின் அத்துமீறலை கண்டிக்கிறோம். பொய் வழக்கை உடனே திரும்ப பெறு.
மாநில பொறுப்பாளரும் ஐடி செயலாளருமான கனல் கதிரவன் மீது போடப்பட்ட வழக்கை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி மாநில தலைவர் அண்ணன் கே பாலு அண்ணன் தலைமையிலும் அண்ணன் சரவணன் தலைமையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொய் வழக்கை உடனடியாக நீக்கி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய என்றும் குரல் கொடுக்கின்ற கனல் கதிரவன் மீது நியாயவாதி என்ற பட்டத்தை சூட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.
திரும்ப பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டமானது உங்களை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. பொய் வழக்குகளை போட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு வலியுறுத்துகிறோம்.
கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜசேகர் அவர்கள்.
நாங்க சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு வழக்கறிஞருக்கு இருக்கு சார். அதனால நாங்க வந்து குற்றவாளி கிட்ட பேசினாங்க, அதாவது ஒரு சந்தேகப்படுறதும் அவருடைய நிலத்துல வச்சு ஒரு குற்ற நிகழ்வு நடந்தது என்பதற்காகவே அவர் வந்து குற்றவாளி ஆக்குறதும் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி கிட்ட கேட்கும்போது அவர் டிஎஸ்பி வந்து ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தை சொன்னார். ஏன்னா அவர் சொன்னதனுடைய நோக்கம், ஓ இவர் வந்து இவர் ரெப்யூட்டட் அட்வொகேட்ன்றீங்க, இவரை வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை, ரெப்யூட்டட் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா இதெல்லாம் இப்படிதான் சம்பாதிச்சாரான்ற ஒரு கேள்வியை கேட்டு எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு. ஆனால் கனல் கதிரவன் வந்து யாருன்றது வந்து அவருக்கு தெரியாது. டிஎஸ்பி வந்து ரொம்ப இள வயசு, அவர் வந்து வயது வேகத்துல அப்படி பேசினார். பட் அந்த விஷயம் வந்து அப்படி கிடையாது. கதிரவன் வந்து இந்த பகுதியில் இருக்கிற பாட்டாளிகளுக்கும் ஆச்சு, இந்த தமிழகத்தில் இருக்கின்ற பாட்டாளிகளுக்கும் ஆச்சு, அவர் நிறைய
அதிகாரிகளுக்கு நான் அன்போடு இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், இந்த போராட்டத்தில் நாங்களுடைய நியாயங்களை உங்கள் முன்னால் எடுத்து வைத்திருக்கிறோம். காவல்துறை உயர் அதிகாரிகள் எத்தகைய விசாரணையை வேண்டுமானாலும் நீங்கள் நடத்துங்கள், அது எங்களுக்கு தவறில்லை. இதில் தொடர்புகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை காவல்துறையினர் வாங்கி தர வேண்டும், அதிலும் எங்களுக்கு மாற்று கருத்து அல்ல. ஆனால் அதே வேளையில் அந்த இடத்தை, அந்த கனல் கதிரவனுடைய இடத்தில் இந்த குற்ற நிகழ்வு நடந்தது என்பதற்காக அவரை இந்த வழக்கில் சேர்த்து வைப்பது என்பது இயற்கை நீதிக்கு எதிரானது, தர்மத்திற்கு எதிரானது, வழக்கறிஞருடைய மாண்பிற்கு எதிரானது. எனவே இந்த வழக்கில் இருந்து கனல் கதிரவன் அவர்களை உடனடியாக விடுவிக்கக்கூடிய உத்தரவை காவல்துறை ஆய்வாளரும் இந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் காவல்துறை துணை கண்காணிப்பாளரும் உடனடியாக செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு பாசத்தோடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.